ஒரு அழகான கிராமத்துல மூட நம்பிக்கையை வளர்த்து வச்சிருந்தாங்க. அந்த கிராம மக்கள் எல்லாருமே அமாவாசையானா யாருக்காவது பேய் பிடிச்சிரும்னு நம்புனாங்க. அதை வச்சு ஒரு பூசாரி நல்லா சம்பாரிச்சிட்டு இருந்தான். சாமி, என் பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். நேத்துலேருந்து ரொம்ப பித்து பிடிச்ச மாதிரி உக்காந்துருக்கா. யார்கிட்டயும் எதுவும் பேச மாட்டேங்கிறா சாமி. எப்படியாச்சும் நீங்கள் தான் இந்த பேயை ஓட்டணும். நல்லபடியாக என் பொண்ணை திருப்பி கொடுங்க.
சரிம்மா, நீ கவலைப்படாத. அந்த பேயை நான் எப்படியாவது ஓட்டிடுறேன். ஆனால் ஒன்று, நீ வச்சிருக்க நகையெல்லாம் அந்த பொண்ணுகிட்ட கொடுத்து அனுப்பிவிடு. அந்த பேய் நகைக்கு ஆசைப்பட்டு கேட்டாலும் கேட்கும். அப்போ நம்ம கொடுக்காம இருந்தோம்னா நம்மளை விட்டு போகாது. அதனால அந்த பொண்ணுகிட்ட நகையை கொடுத்து அனுப்பு.
சரிங்க சாமி, கூட நானும் வரலாமா?
ஐயோ, அதெல்லாம் வந்தா அந்த பேயை விரட்டினா அந்த பேய் உன் உடம்புல வந்து பூந்துரும். அதனால யாரும் வர வேணாம். நைட்டு இந்த பொண்ணை நான் காட்டுக்கு கூட்டிட்டு போய் ஓட்டிடுறேன். என்ன?
சரிங்க சாமி, அப்போனா நான் வரல. என் பொண்ணை மட்டும் பத்திரமா எனக்கு கூட்டிகிட்டு வந்தால் போதும்ப்பா. நகையெல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி கொடுக்குறேன் சாமி. உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் வாங்கிக்கோங்க. சொன்ன மாதிரியே அந்த பூசாரி காட்டுக்கு நடுவில் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போனான்.
இங்க பாரு பேயே, நீ யாருன்னு இப்ப சொல்லல, இந்த சவுக்க வச்சு உன்னை நல்லா அடிப்பேன். நீ ஒழுங்கா சொல்லிரு, இல்லைன்னா இந்த இடத்த விட்டு நீ தப்பிக்கவே முடியாது.
தாத்தா, நான் நல்லா தான் இருக்கேன். எங்கள் அம்மா தான் புரியாமல் இங்கே கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுருக்காங்க. என் உடம்புல எந்த நோய் நொடியும் இல்லை. நான் நல்லா தான் இருக்கேன். அமைதியாக இருந்ததுக்கு எங்கள் அம்மா எனக்கு பேய் பிடிச்சிருச்சுன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. என்னை விட்டுருங்க தாத்தா.
நீ இப்படிலாம் சொன்னா உண்மையை சொல்ல மாட்ற. உன்னை அடிக்கிற விதத்துல அடிச்சாதான் உண்மையை சொல்லுவ.
அந்த பொண்ணை நல்லா அடித்தான். அடிச்ச அடியில் அந்த பொண்ணு மயக்கம் போட்டே விழுந்துட்டா. ஐயோ, அடிக்காதீங்க, வலிக்குது.
அப்பா, ஒரு வழியா மயக்கம் போட்டு விழுந்துட்டா. இனி அவ கையில வச்சிருக்க நகையெல்லாம் எடுத்துட்டு பேய ஓட்டிட்டோன்னு சொல்லிட வேண்டியதுதான்.
அந்த சின்ன பொண்ணு கொண்டு வந்த நகையெல்லாம் அவன் எடுத்துக்கிட்டான்.
இந்த மாதிரி முட்டாளுங்க இருக்கனால தான் நம்மனால சம்பாதிக்க முடியுது. அப்பா, நகை கிடச்சிருச்சுப்பா எனக்கு. அவங்க அம்மா தான் வெளியே வந்திருப்பான்னு நினைக்கிறேன். போய் இவளுக்கு பேயை ஓட்டிட்டோன்னு சொல்லிடுவோம். இங்க பாருமா, பேயெல்லாம் ஓட்டியாச்சு. அந்த நகையை அந்த பேய் வாங்கிட்டு போயிருச்சு. அதை நினைச்சு நீ வருந்தாத. உன் மகன் நல்லபடியா கிடச்சிட்டான்னு சந்தோஷப்படு. பத்தாயிரம் ரூபாம்மா நான் பேயை ஓட்டினதுக்கு. எனக்கு காசை கொடுத்துட்டு உன் பொண்ணை இங்கேருந்து கூட்டிட்டு போ. இனிமேல் அந்த பேய் உங்க பக்கத்து தலை வச்சு கூட படுக்காது.
சரிங்க சாமி, என் பொண்ணை பத்திரமா காப்பாற்றி கொடுத்துட்டீங்க, எனக்கு அது போதும். இந்தாங்க காசு அப்படின்னு அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஏமாற்றி காசையும் நகையும் பிடுங்கிக்கிட்டான்.
ஐயா பூசாரி, என் பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருச்சியா. நேத்துலேருந்து உடம்பும் சரியில்லை. அவ எல்லா இடத்தையும் ஒரே இடத்த பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கா. அப்படியாம்மா, நீ இங்கே வந்துட்டேல, இனி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நான் அந்த பேயை எப்படியாச்சும் ஓட்டிடுவேன். ஆனால் ஒரு நிபந்தனை, நீங்கள் இருக்கிற நகையெல்லாம் உங்கள் பொண்ணு கையில் கொடுத்து விடணும். தெரியும் சாமி, எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். எல்லா நகையும் அவள் கையில் கொடுத்து அனுப்புகிறேன், போதுமா? அதுக்கான பணத்தையும் உங்களுக்கு கொடுத்துட்றேன்.
அவளை காட்டுக்கு அழைச்சிட்டு போனான்.
ஏ பேயே, ஒழுங்கா நீ யாருன்னு சொல்லிரு. இல்லைன்னா இந்த சாட்டையை வச்சு உன்னை அடிச்சே கொன்றுவேன். இல்லை இந்த டப்பால அடைச்சிட்டு போயிடுவேன் பார்த்துக்கோ.
நான் யாரா? நான் உன்னை மாதிரி போலி பூசாரியெல்லாம் அடக்க வந்தவ. நான் இதே இடத்துல தான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போனேன். உன்னை மாதிரி போலி சாமியார்லாம் இந்த ஊருக்குள்ளே இருக்கனால தான் நான் திரும்பவும் வந்திருக்கிறேன். சொல்லு, நான் யாருன்னு உனக்கு இப்போ காட்டட்டுமா?
ஐயோ, இது என்ன உண்மையிலே பேயா இருக்குமோ? இதுக்கு முன்னாடி யாரும் இப்படி பேசுனதே கிடையாதே. ஒருவேளை நம்மளை ஏமாத்துறதுக்காக அவ இப்படி பேசுவாளோ? எங்க நீ யாருன்னு காட்டு பார்ப்போம். உன் பூச்சாண்டியெல்லாம் என்கிட்ட காட்டாத.
ஓ அப்படியா, நீ பயப்படவே மாட்டியா? சரி சரி இரு, நான் யாருன்னு உனக்கு இப்போ காட்டுறேன்.
பார்த்துக்கிட்டியா நான் யாருன்னு?
ஐயோ பேயா உண்மையிலே வா. இங்க பாரு, உன் பூச்சாண்டிக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். ஒழுங்கா இங்கிருந்து போயிரு.
ஓ, என்னை அடிப்பியா இல்லைனா? எங்க அடி பார்ப்போம்.
அவனும் ரொம்ப நேரம் அடிக்க முயற்சி செஞ்சான். அந்த பேய் தப்பிச்சு தப்பிச்சு போயிட்டு இருந்துச்சு.
ஏய், நான் இங்கே இருக்கேன் பாரு, இங்கே திரும்பி அடி. இல்லை இல்லை, இப்போ நான் இங்கே இருக்கேன், இங்கே திரும்பி அடி பார்ப்போம். <laughs> எத்தனை நாள் இந்த கிராமத்தில் சாட்டையை வச்சு இருக்கிறவங்களெல்லாம் நீ அடிச்சிருப்ப. இன்னைக்கு நான் உன்னை அடிக்க போகிறேன், குடு அதை.
அந்த பேய் அந்த சாட்டையை பிடுங்கி அவனை அடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஐயோ எனக்கு ரொம்ப வலிக்குது, என்னை விட்டுரு. இனிமேல் இந்த தப்பை நான் பண்ணவே மாட்டேன். நான் எடுத்த நகையெல்லாம் கூட எல்லாத்துக்கும் கொடுத்துட்றேன். தயவு செஞ்சு என்னை விட்டுரு. என்னை மன்னிச்சிரு, உன்னை கெஞ்சி கேட்டுறேன், என்னை விட்டுரு.
இதுக்கு மேலெல்லாம் உன்னை நான் விட்டு வைக்க மாட்டேன். இந்த கத்தியை வச்சு இப்போவே உன்னைய குத்தி கொன்றுறேன்.
அந்த பேய் அவனை குத்தி கொன்றுச்சு. ஐயோ என்ன எதுவும் பண்ணிடாத, நான் தான் எந்த தப்புமே பண்ணலையே, நான் ஒரு சாதாரண ஆளு தான், என்னை விட்டுரு.
உன்னையெல்லாம் நான் எதுவும் பண்ண மாட்டேன், பயப்படாத. இந்த பூசாரி வீட்டில் நகையெல்லாம் பதுக்கி வச்சிருப்பான். அந்த நகையெல்லாம் எடுத்து யார் யாரோடதுன்னு கேட்டு கிராமத்தில் இருக்க மக்கள்கிட்ட கொடுத்துருங்க. இனிமேல் இந்த மூட நம்பிக்கையெல்லாம் நம்பாதீங்க. அப்படி நம்புனா இந்த மாதிரி போலிச்சாமியார்ட்ட ஏமாற வேண்டியதுதான்.
அவளும் எல்லாத்துக்கிட்டையும் போய் உண்மையை சொன்னான்.